மத்திய அரசு அண்மையில் அறிவித்துள்ள விக்சித் பாரத் ஜி ராம் ஜி திட்டத்திற்கு நாகை மாவட்ட விவசாயி வரவேற்பு தெரிவித்துள்ளார்.
வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு இருந்ததை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயத்துறை அமைச்சர் நமது சிவராஜன் சவான் மூலியமாக பாராளுமன்றத்தில் பில்லு பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நூற்றி இருபத்தி நாலு வேலைவாய்ப்பு திட்டம் விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி அப்படின்னு பில்லு பாஸ் பண்ணியிருக்காங்க. இது இவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா சம்பளம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி நாளைக்கு வேலைவாய்ப்பு கட்டாயம் உண்டு. ஏழு நாளைக்குள்ளே இவங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு நூற்றி இருபத்தி நாளைக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு ஏழு நாளைக்குள்ளே அவங்க செஞ்ச வேலைக்கான ஊதியம் அவங்க அக்கௌண்ட்டில் வந்து விழுந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி மூவாயிரம் கோடி வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ நூற்றி இருபத்தி நாலு வேலைவாய்ப்பு திட்டம் வந்த பிறகு அனைவருக்கும் அந்த சம உரிமை கிடைக்கும். நூற்றி இருபத்தி நாலு வேலைவாய்ப்பு திட்டம் விவசாய விவசாய தொழிலாளர்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கு.